Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேலமங்கைநல்லூர் கிராமம் மேல தெருவில் நேற்று இரவு குடிபோதையில் ஒரு நபர் அரிவாளுடன் அட்ராசிட்டியில் ஈடுபட்டு மிரட்டல் விடுப்பதாக பெரம்பூர் காவல் நிலையத்திற்கு தகவல் சென்றுள்ளது. காவல் நிலையத்திலிருந்து முதல் நிலை காவலர் சாமிநாதன் மற்றும் உளவு பிரிவு காவலர் சதீஷ் ஆகிய இருவர் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த நபரிடம் இருந்த சிறிய அரிவாளை பிடுங்கினர். அப்போது அவர் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சுழற்றி போலீசாரை அச்சுறுத்தியுள்ளார். அந்த நபரை மடக்கி பிடிக்க முற்பட்ட முதன்மை காவலர் சுவாமிநாதனுக்கு கட்டை விரலில் காயம் ஏற்பட்டது. உளவு பிரிவு காவலர் சதீஷின் வயிற்றில் லேசாக 1 சென்டிமீட்டர் அளவுக்கு கத்திக்குத்து விழுந்தது. தொடர்ந்து இருவரையும் கீழே தள்ளிவிட்டு அந்த நபர் தப்பி ஓடினார். காயம்பட்ட போலீசார் இருவரும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். இருவருக்கும் தையல் போடப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். இச்சம்பவம் குறித்து பெரம்பூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். போலீசாரை குத்திவிட்டு தப்பிச் சென்ற நபர் பயத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்கொலை செய்து கொண்ட ஆனந்தன் 40, திருவாரூர் மாவட்டம் ஆந்திப்பந்தலை அடுத்த பனங்குடி கிராமத்தை சேர்ந்தவர். லாரி டிரைவரான இவர் மனைவியின் ஊரான மேலமங்கைநல்லூரில் வசித்து வருவது தெரியவந்துள்ளது. இவருக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர்.